ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து டெய்லரிங் மிஷின்லேயே நம்ம டே ஃபுல்லாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து அதிகமாகுது. பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா கொட்டிகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் தலை வந்து ரொம்ப சூடாக இருக்கும். நமக்கு உச்சி தலையை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். இது டெய்லரிங் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது ஒரு ஹேர் டானிக் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செம்பருத்தி பூ வந்து இப்போ நம்ம வீட்டில் சீசனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த செம்பருத்தி பூ பத்து செம்பருத்தி பூவை எடுத்து இந்த பெட்டல்ஸ் எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி வந்து செம்பருத்தி பூவோடைய இலையும் வந்து கொழுந்தாக இருக்கிற இலையாக ஒரு பத்து இலையும் வந்து இதில் ரெண்டு பிச்சு போட்டு வச்சுருக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் வந்து மருதாணியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா வேப்பிலை, அதுவும் கொழுந்தாக தான் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த வேப்பிலை வந்து நமக்கு வந்து தலையில் பொடுகு அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி சேர்த்துருக்குறேன். இதில் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம எந்த பவுலில் நம்ம காய்ச்ச போகிறோமோ அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து உதிரி உதிரியாக உதுத்து போட்டுருந்தோம். அது வந்து நல்லா பொரியும் போது பார்த்திங்கனாக்கா வீடே நல்ல ஒரு மணமாக இருக்கும். அந்த வாசனை வந்து அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, வந்து மருதாணி இதோடைய எசன்ஸு ஃபுல்லாக வந்து அந்த ஆயிலில் வந்து இறங்கியிருக்கும். அதனால அந்த ஆயிலோடைய கலரே வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீனிஷாக மாறி இருக்கும். அது வந்து சூடு ஆறினோன்னே ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நான் வந்து ஊற்றி வைக்கிறேன். இதை வந்து நான் இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணலை. ஏன் ஃபில்ட்ரு பண்ணலைன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நா ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த பொரிச்ச இலைய, அந்த செம்பருத்தி பூ இலை இதோடு சேர்த்து அந்த எண்ணெயும் வந்து நல்லா ஊறணும். ஊறினா தான் இன்னும் நமக்கு வந்து நல்ல எசன்ஸு ஃபுல்லாக அதில் இறங்கி நமக்கு ஒரு நல்ல ஆயிலாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் இப்போ பாட்டிலில் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இன்னும் டூ டேஸ் கழித்து நம்ம ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்து போட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் வச்சுட்டு டெய்லி வந்து டெய்லி கிடையாது, அதாவது வந்து வீக்லி ட்வைஸ் வந்து இந்த ஆயிலை நல்லா நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டா ஹேர் ஃபால் வந்து குறையும்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம்.